வணக்கம் பெரியவரே.
ஏ பெரியவரை நீ பாத்தியா? நான் operation பண்ணி ஆறு மாசம் ஆகுது, இப்போ வந்து பெரியவரையா? பெரியவரை
ஐயோ ஆபரேஷன் பண்ணிட்டீங்களா?
நீங்க வந்து பாத்தீங்களா?
நீங்க சொன்னீங்களா?
ஹார்லிக்ஸ் வாங்கி வந்து கொடுத்தீங்களா?
நீங்க சொல்லியிருந்தா நான் பூஸ்டே வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
ஐயோ, நீ நான் கெராக்கி மாதிரியே பேசுற.
வாய் மேல அடிப்பேன்.
என்னம்மா குழந்தை உன்னை எதுக்கு கூப்பிட்டு தெரியுமா?
என்ன? எதுக்கு?
முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டு அது மன்னருக்கு பிடிக்கலையா, அதனால ஐயா நாட்டியத்தை விரும்புகிறார்.
அடடே. ஆமா
அவர் காசு நோய அவர் லொக்க லொக்கன்னு இரும்புறாரா? அறிவுகட்ட பையனை விரும்புகிறார்.
நாட்டியத்தை விரும்புகிறார். அதனால நாட்டியம் வெகு சிறப்பா இருக்கணும், புதுமையா இருக்கணும்.
சரிங்க.
ஆடா
ஆ
போடுமா போடு.
அண்ணா
மைத்துனா பாப்பா.
தம்பி, நாட்டியம் எப்படி இருந்தது?
சிறப்பான நாட்டியம், நாட்டியத்தில் குறை என்பதை காண முடியாது அண்ணா.
மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் எல்லாரும் சென்றாயே, படிப்பை எல்லாம் சிறப்போடு முடித்து விட்டாயா?
சிறப்பானவர் முடித்துவிட்டு தாயகம் திரும்பிவிட்டேன்.
இருந்தாலும் இந்த நேரத்தில் எங்கள் இருவருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி.
அண்ணா என்னண்ணா?
ஆமாம், உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று எங்கள் இருவருக்கும் ஆசை தம்பி.
அண்ணா தாங்கள் ஆசை அதுதான் என்றால் நான் என்ன மறுப்பா கூறப்போகிறேன்?
ஆமா மைத்துனா,
தாங்கள் விருப்பப்படியே செய்து முடியுங்கள் அண்ணா.
அதானே.
மனசு வயிறு வலிக்குதுடா.
சுகர் கம்மியாண்டா என்ன
டேய், இல்லாத நோவெல்லாம் என்ன கொண்டாந்துக்கிற?
பின்ன வயிறு எடுத்துன்றா?
அறிவுகட்ட பையனை அப்படி என்னடா சொல்லிட்டு நானே பெண்ணை பார்க்க வேண்டும் என்று அழைத்தார்.
சைலண்ட் சைலண்ட். ஏ இளவரசருக்கு திருமணம் செய்ய போறேன்னு சொல்றீங்களே, பெண்ணுக்கு அங்கேயும் இங்கேயே தேடுறீங்க. என் தங்கச்சி இருக்கிற மாலதி, அவளை கல்யாணம் பண்ணி சொல்றேன். விருப்பம் இருந்தா கல்யாணம் பண்ணிட்டா வானா நான் விட்டு மாட்டியா? அதுக்காக எங்கிருந்தா வந்தவன் காலால கூடி வேலையை கையால செடி போயிடுவேன். கால் செருப்புக்கு தவ செத்து போடுறா, செத்து போடுறா பாய்.
டேய் ரமேஷே, டேய் பூவரசா, வைய போறவன் ஏதோ உளறி விட்டு போறா,
ஓய்
ஆ
அதானே
அவளுக்காக நான் என்ன சாவனா?
நம்ம ஏன் சாவணும்?
அதானே
டேய்,
ஆ
ஓ
எத்தனையோ குடும்பத்தை குளிர் காஞ்சிருக்கிற நாளை
ஐயா ஐயா
ஆமாங்க.
அப்படி இருக்க பொழுது இவன் சொன்னது கேட்டால் நான் மன வருத்தப்பட போறேன்.
ஆ oh my God, C oh my God.
பெருமை தெரியாமல் இந்நாட்டு மகாராணி பெண்மை என்பதை மறந்து அத்தம் நாணம் மனம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணத்தை மறந்து அரிய சபையினை இப்படி நான் வாழ்வார்த்தை ஆள வேண்டும் என்று தெரியாமல் பேசிவிட்டு பேசிவிட்டு போகிறார்.
ஆ ஆமாங்க, கேவலமாக பேசிவிட்டால். ஆமாங்க,
செருப்பை, அந்த செருப்பின் சிறப்பை அவளுக்கு உணர்த்த வேண்டும்.
எந்த மகாராணி தெரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் இருவரும் எனக்கு துணையாக இருக்க வேண்டும்.
சொல்லுங்க ஐயா, என்ன செய்யணும் சொல்லுங்க.
சொல்லு சொல்லு.
சுடர் விளக்கு சுடர் வெட்டி எரிய வேண்டுமானால்
உண்டிகோல் தேவை.
டேய் உண்டிகோல்ன்றா தூண்டிகோல்றா.
நீ மீன் பிடிக்குப்பா, நீ கொக்கு தேடிக்கணும் பாப்பா.
ஏங்க அப்படி தள்ளி விட்டா திக்கு திக்கு எரியும்.
விளக்கு மக்களாக இருந்தா என்ன பண்ணுவாங்க? தள்ளி விடுறாங்க. அதுக்கு என்ன பேரு?
ஓ தூண்டுகோல்.
தூண்டுகோலாக இருந்து எனக்கு செயல்பட வேண்டும்.
ஆகட்டுங்க, நகர்வலம் போகிறார்.
இளவரசர் நகரோட போகிறார். இப்படி தெய்வமே நீதான் எனக்கு.
கூட போறது நான் தானே.
ஆமா, காதை காட்டு.
சொல்லுங்க ஐயா. இந்தா சொல்லு.
இவ்வளவுதான்.
என்ன சொன்ன?
ரகசியம்.
அதான் என்ன சொன்ன?
ஏ ரகசியம்டா.
ஒரு வாரமா காதுல சீ இது வாயை எடுத்து காதுல வைக்கிற.
ஐயா ஐயா அதான் நாத்தடிக்குதா
எல்லாம் சொன்ன தான் நாத்தடிக்குதா? இந்த காது கே காது இதுல சொல்லு.
அந்த காதை உமே
இப்ப சொல்லு, எவன் வீட்டை கொளுத்தணும், எவன் மொண்டாட்டி தாலியாரணும், உன் மொண்டாட்டி தாலியாரணுமா? ஆயிரம் பேர் முன்ன சபையில என் பெருமையை பார்த்து கேவலமா பேசிட்டு போட்டான். ஒரு பொட்டை சிரிக்கு அவளை தூக்கணுமா, அவளை போடணுமா, அவன் சொல்ல கையால வெட்டணுமா? கோவத்து கோவத்து
கோபமா பெருமையா தான் சொல்றேன். ஆனா அங்க கை வச்சு இங்க கை வச்சு கடைசியா உங்க பெரியம்மா கழுத்துல கை வச்சிட்ட பத்தியா?
கோவத்து இல்ல
அவ தாலி அறுக்கணும்னா நான் சாகணும்.
செத்து போடு.
நான் எதுக்கு சாகணும்?
உன் வேச்ச நான்
ஏண்டா வேஷம் ஆறதுக்காடா நான் சாகணும்?
ஏமா நான் அடி வாங்கிறது அடிதானே சாமி.
ஓ அப்படியா? டேய் பூவரசா, இப்ப ரமேஷ் இருக்கிறானே, இளவரசு கூட போறது அவன் தானே.
ஆ ரொம்ப அவனை தூக்கணுமா, அவனை தூக்கணுமா சொல்லு, தூக்கிடுறேன், தூக்குறேன், பிச்சு சொல்லு.
ஆமா, அவன் கூட இருந்தா நம்ம வேலை நடக்காது. முதல்ல அவனை தூக்கு, காதை காட்டு. ஓட ஓட சீக்கிரம்.
வாடா வாடா டேய் மடையா, இப்படியா பயமுறுத்துவது?
ஏங்க
டேய், நாட்டில் நகரம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஐயா, நாட்டு மக்கள் அனைவரும் மன்னர் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்து கொண்டே இருக்காங்க.
வாயார வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த வீதியாக போக வேண்டும்.
அடுத்த வீதி.
ஆடி பாடிக்கொண்டு.
அப்படியா?
ஓ
அழகு அழகு அழகு, நான் அழகோ அழகு
அழகு அழகு அழகு நாடக கலையோ அழகு, நடிக்கின்ற நடிகர்கள் அழகோ அழகு அழகோ அழகு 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 நாடக கலையோ அழகு, நடிக்கின்ற நடிகர்கள் அழகோ அழகு அழகோ அழகு அழகோ அழகு.
அழகோ அழகு. டேய், நாட்டு நகரம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஐயா, ஆமாங்க,
அப்படி இருக்கிறது உடல் அனைத்தும் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது. சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டுமே.
கவலையப்படாதீங்க.
ஏ,
அதை பாத்தீங்களா, விருந்தினர் மாளிகை தெரிஞ்சு அங்கு சென்று சிறிது நேரம் ஓய்வெடுத்து பிறகு நாடு போகலாம்.
அழகான மாளிகை. அப்படியா?
புரியுங்க ஐயா.
ஆகட்டும். ஆ, டேய், போடு போடு போடு.
ஏ அலுமுலே அடி பண்ண அலுமுலே ராகன்னு முழிச்சு வந்து பாத்துக்கிற கம்முன்னு.
அல்லுமுல்லா தில்லுமுல்லா.
ஐயா பெரிய பையன் எழுந்துக்குவான் கம்முன்னு.
டேய் யார் அவன்? டேய் எழுந்திரி. யார் அவன்?
என்னங்க
டேய் நான் யாரு ஒரு நாட்டு இளவரசரானு, நீ யாரு ஒரு சாதாரண காவல்காரன்? டேய் என் மேல களத்துக்கு போற நீ
ஏங்க கொய்ப்பா மனமா எனக்கு? நான் சிவனானு படுத்துக்கிறேன், நான் கால் தூக்கி போட்டேன்ற.
என்னடா?
ஏன்னா மன பிராந்தியா இருக்கும் படுங்க.
ஏண்டா பிராந்தியா இருக்குமா?
ஆ
டேய் படுடா படுடா, சற்று நேரம் ஓய்வு எடுக்க விடுறா.
எம்மா இதான் பேய் அமுகத்தா?
ஏஜமா ஏங்க
டேய் எங்கன்னா தூங்க ஒரு இடம் நீ.
என்ன பெருமையா நட்சத்திரம் தெரியுமா உன்ன?
என்னடா
இவ்வளவு அல்ப சாவகாசம் இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க.
என்னடா சொல்ற?
என்ன தூங்கும் போது மேலே ஏறியா படுப்பா?
ஏண்டா
இதுதான் போய் வெளிநாட்டுல படிச்சு வந்தியா? ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன வேலை இது?
டேய் நான் ஏன்டா உன் மேல ஏறி படுத்த? மாடையா டேய் படுறா.
அதிரி போச்சுடி அம்மா.
டேய் டேய் யார் அவன்?
போராட்டினா பாய்ங்க. சே எங்கன்னா நிம்மதியா வீட்டுல இருந்திருப்பேன்.
ஏந்திரிடா. ஏன்டா டேய் எனக்கு இவ்வளவு நேரம் அறிவுரை சொல்லிட்டு நீ ஏன்டா என் மேல ஏறி படுத்த?
ஆ ஏங்க நாங்க ஏன் உன் மேல ஏறி படுக்கிற?
ஏன்டா நீயும் படுக்கல நானும் படுக்கல, அப்ப யாரா?
நானும் படுக்கல. அப்ப யா ஐயோ பேயே, ஐயோ பேயே, ஐயோ பேயே, ஐயோ பேயே, ஐயோ பேயே,
சோ சோ.
அண்ணா வரலண்ணா, வரலண்ணா.
ஐயோ பேயே. என்ன வரலனா?
நீ தானே பேய சொல்ற, வந்தா தானே பேயறதுக்கு.
ஏம்பா பேயோ பிசாசுன்றா வரலனா வரலானுங்கிற.